ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி மூணு முடிச்சாச்சு. வளையாபதி, குண்டலகேசி ரெண்டுமே ஈஸி தான். வளையாபதியில் கரெக்டாக அஞ்சே பாயிண்ட் தான். ஓகேங்களா? ஸோ அந்த வளையாபதி கதையெல்லாம் உங்களுக்கு தேவையில்ல. ஸோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்டும் கிடையாது. ஜஸ்ட் அந்த அஞ்சு பாயிண்ட்டை மட்டும் நோட் பண்ணிட்டா போதும். ஓகேங்களா? வளையாபதி, குண்டலகேசியோட ஸ்டோரி உங்களுக்கு தேவை. ஒவ்வொரு கேர்ள்ஸும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஸ்டோரி. ஓகேங்களா? குண்டலகேசி ஸ்டோரி அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ அதை வந்து அங்கே பார்க்கலாம். இப்போதைக்கு வளையாபதியோட டேட்டாவை மட்டும் எழுதிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ வளையாபதி டாபிக் போட்டுக்கோங்க. வளையாபதி. ஸோ வளையாபதி சமணமா பௌத்தமா? சமணம், பௌத்தம். என்னது? சமணம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சமண காப்பியம். செகண்டு, ஸோ இந்த நூலுடைய ஆசிரியர் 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 இல்லை. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த நூல் வந்துட்டு நமக்கு முழுசாக கிடைக்கல, கிடைச்சது எழுபத்தி ரெண்டு தான். ஓகேங்களா? நூல் பெருசு, ஆனால் கிடைச்சது ஒன்லி செவன்டி டூ. ஓகேங்களா? பாடல் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கல, கிடைச்சது எத்தனை பாடல்? இது யாருடைய காலகட்டம், எந்த மன்னரை பத்தி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழர். ஓகேங்களா? சோழர்கள் காலம். இதனுடைய பா வகை கேட்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். விருத்தப்பா. ஸோ இதனுடைய பா வகை பார்த்தீங்கன்னா விருத்தப்பாவால் ஆனது, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கடுத்து லாஸ்ட் பாயிண்ட், இதனுடைய ஹீரோ அதாவது நாயகன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகோடி நாராயணனை பத்தின கதை. ஓகேங்களா? ஸோ இந்த ஆறு பாயிண்ட் தான் உங்களுக்கு வளையாபதி. புரிஞ்சுதுங்களா? சீக்கிரம் எழுதிக்கோங்க. ஆ அது தேவையில்ல சார், இந்த ஆறு பாயிண்ட்டே எனஃப். ஸோ அப்படியே ஒன் செகண்ட் எழுதிக்கிட்டே ரிவிஷன் பண்ணுங்க. வளையாபதி சமணமா பௌத்தமா? சமண காப்பியம். ஆசிரியர் யாரு? தெரியவில்லை. ஸோ மொத்தம் எத்தனை நூல்? மொத்தம் எத்தனை நூல் நமக்கு தெரியாது. கிடைச்சது எத்தனை? எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? நூல்கள் நிறைய இருக்குது, பட் நம்ம கிடைச்சது எத்தனை? எழுபத்தி ரெண்டு. ஸோ இதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த எந்த மன்னருடைய காலத்துல தோன்றுனது? சோழர்கள் காலத்துல தோன்றினது. ஓகேங்களா? ஸோ இதனுடைய பாவகை விருத்தப்பா. விருத்தப்பா. ஓகேங்களா? பாவகை விருத்தப்பா. ஸோ இது யாரை பத்தி சொல்லுதுன்னா நவகோடி நாராயணனை பத்தி சொல்லக்கூடிய நூல். ஸோ இந்த கதை வந்துட்டு அவ்வளோ தேவையில்லை, நவகோடி நாராயணனை பத்தின கதை உங்களுக்கு தேவையில்லை. ஸோ இந்த ஹீரோ. ஓகேங்களா? செவன் நவகோடி நாராயண பத்தின கதை தான் நமக்கு வளையாபதி. ஸோ வளையாபதி புரிஞ்சுதா? ஓகே. ஸோ ஐம்பெருங்காப்பியத்துல நாலு முடிச்சாச்சு, ஐந்தாவதா குண்டலகேசி. ஓகேங்களா? குண்டலகேசியோடைய ஸ்டோரி அவ்வளோ இம்பார்ட்டன்ட். நான் ஏன் இம்பார்ட்டன்ட் சொல்றேன்றது கடைசி நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அதுல உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ அந்த குண்டலகேசி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு பெண்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கதை. ஓகேங்களா? ஸோ பெண்கள் அனைவரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கதை, நல்ல கதையும் கூட. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் குண்டலகேசினா என்னன்னு பார்ப்போமா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த நூலுக்கான பெயர் காரணம் ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஏன் இந்த நூலுக்கு குண்டலகேசின்னு பேர் வச்சாங்க? ஓகே. ஸோ ஐம்பெருங்காப்பியத்துல நம்ம ஐந்தாவதா பார்க்க வேண்டியது கடைசி குண்டலகேசி. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் புக்கில் கிடையாது. ஆஹ் நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது மொதல் மூணு தான், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி. இது ஸ்கூல் புக்கில் இல்லைனாலும் இது ஒரு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? வளையாபதியை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. குண்டலகேசி இந்த நூலுக்கு ஃபர்ஸ்ட் ஏன் பேர் வந்தது? இதுவும் பார்த்தீங்கன்னா பெண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ குண்டலகேசின்றது சுருண்ட தலைமுடியை உடைய பெண். ஓகேங்களா? ஸோ கேசின்னா கேசம், கூந்தல், குண்டலம்னா சுருண்ட. சரி, ஓகே. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுருண்ட தலைமுடியை உடையவள் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதாநாயகி. அவளை பத்தி சொல்றதால தான் அந்த நூலுக்கு என்ன பேருனா குண்டலகேசி. ஓகே, புரியுதுங்களா? சரி, ஓகே. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பௌத்த சமய காப்பியம். ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஐம்பெருங்காப்பியத்துல ரெண்டே ரெண்டு தான் பௌத்த சமய காப்பியம். என்னன்னது? மணிமேகலை, குண்டலகேசி. ஓகேங்களா? இது பௌத்த சமய காப்பியம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதனுடைய தலைவி பேரு பத்தரை. ஓகேங்களா? பத்தரை, அவளுக்கு தான் என்ன தலைமுடி இருக்குது? சுருண்ட தலைமுடி. ஓகேங்களா? ஸோ சுருண்ட தலைமுடி இருக்குது பத்தரை. ஸோ இந்த பத்தரையோடைய கணவன் கேட்பாங்க. அந்த கணவன் பார்த்துக்கோங்க, அந்த திருடன் இருக்காங்கல்ல, கணவன் காலன்.
இந்த காலன் தான் யாருன்னா திருடன். பத்தரையுடைய கணவர் யாரு? காலன். காலன் தான் திருடன், அந்த நாட்டுல திருடிட்டு இருக்கான். ஸோ அவனை அரெஸ்ட் பண்ணிட்டு கூப்பிட்டு ஊர் ஃபுல்லா ஊர்வலமா கூப்பிட்டு வராங்க. அப்ப பத்தரைக்கு அவன் மேல காதல். ஸோ மன்னர்கிட்ட பேசி கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய ஆசிரியர் யாருன்னா நாதகுத்தனார். நமக்கு கிடைச்ச பாடல்கள் மொத்தமா கிடைக்கல, இருநூத்தி இருபத்தி நாலு பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா அவளை கல்யாணம் பண்ணிட்டு ஸோ ஆஃப்டர் that அவங்களுக்குள்ளார சண்டை. அந்த டைம்ல தான் மலை உச்சிக்கு போயிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரை கீழே தள்ளி விட்டுட்டு பத்தரை எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ பத்தரை ரொம்ப வருத்தப்பட்டு என்ன பண்றாங்கன்னா அவங்க தலைமுடி, அந்த சுருண்ட தலைமுடியை ஃபுல்லாவே மழிச்சுக்கிட்டு புத்த மதத்தை தழுவுறாங்க. ஏன்னா இது பௌத்த காப்பியம். ஸோ புத்த மதத்தை தழுவி அவங்க புத்த மதத்துக்கு போயிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதனுடைய வேறு பெயர்கள் குண்டலகேசி விருத்தம், அகலக்கவி. சொல்லுங்க, இதனுடைய வேறு பெயர் என்னது? குண்டலகேசி விருத்தம், அகலக்கவி. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு பாத்தீங்கன்னா மந்திரி குமாரி அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதியால திரைப்படமாக்கப்பட்ட ஒரு காப்பியம். ஓகேங்களா? மற்ற எந்த காப்பியமும் திரைப்படமா வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓகே, சிலப்பதிகாரம் வந்திருக்கு. பட் இது வந்துட்டு பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி ஒரு மந்திரி குமாரி அப்படின்னு நேம் வச்சு வந்திருக்கு. ஏன் இந்த நேம் வந்திருக்கு? அமைச்சருடைய பொண்ணு. ஓகேங்களா? ஸோ அப்படி என்ன அமைச்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பத்தரையோடைய அப்பா வேணா எழுதிக்கோங்க. பத்தரையோடைய தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா ராசகிருக நாட்டு மந்திரி. ஓகேங்களா? ஸோ ராசகிருக நாடு, அந்த நாடை மட்டும் எழுதிக்கோங்க. வேணா ராச கிருக நாடு மந்திரியா இருக்காரு. எந்த நாடு? ராசகிருக நாடு. அந்த மந்திரியோடைய பொண்ணு தான் பத்தரை. அவ தான் அந்த திருடனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடைசியில தனிமைப்படுத்தப்பட்டு அவ புத்த மதத்தை தழுவுறா. ஓகேங்களா? இந்த கதையை பத்தி தான் மந்திரி குமாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவியமா யார் எடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி. ஓகேங்களா? ஸோ புரியுதுங்களா? ஓகே. ஸோ இந்த பத்தரையோட தந்தை பாத்தீங்கன்னா ராசகிருக நாட்டு மந்திரி மகள். இதை தான் பாத்தீங்கன்னா மந்திரியோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி குமாரி அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர் கருணாநிதி வந்து படமா எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஐம்பெருங்காப்பியத்துல இது படமாக்கப்பட்டிருக்கு. ஸோ சில கருத்து என்ன சொல்லணும்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் பாயிண்ட் இதை மட்டும் என்ன மென்ஷன் பண்ணிக்கோங்க. இவ வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு புத்தர்கிட்ட தோத்து போயிட்டு தான் புத்த மதத்தை தழுவுனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரலாறு இருக்குது. ஓகே. ஸோ இன்னைய வகுப்புல வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஐம்பெருங்காப்பியங்கள் ஃபுல்லாக பார்த்தாச்சு. அதாவது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இதெல்லாம் பார்த்துட்டோம்.